அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆன் மனனத்தில் நாம இன்ஷா அல்லாஹ் எத்தனாவது சூரா நம்ம பார்க்க போகிறோம்? ஐந்தாவது சூரா பார்க்க போகிறோம். சரியா? சூரத்துல் ஃபாத்திஹா பார்த்தாச்சு, சூரா ஃபீல், சூரா குரைஷ், நாலு சூரா பார்த்துருக்கோம். இப்போ ஐந்தாவது சூரா பார்க்க போகிறோம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ சூரத்துல் மாஊன். சூரத்துல் மாஊனி மக்கியா, மக்காவில் இறக்கப்பட்ட ஒரு சூரா. மக்கியா என்றால் ஹிஜ்ரத்திற்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு முன் இறக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூரா. சரி, சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அஊது
அஊது
பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர்
ரஹீம். நிர்ரஹீம்.
ரஹீம்.
அரஐத அல்லதி.
அரஐத அல்லதி.
அலிஃப் தனியா, ரா அலிஃப். அரஐ அரஐத அல்லதி.
அரஐத அல்லதி.
அற இல்ல, அற. எப்படி சொல்லணும்? அற. அரஐத அல்லதி
அரஐத அல்லதி.
யுகذிபு பித்தீன்.
யுகذிபு பித்தீன்.
யுகذிபு பித்தீன்.
யுகذிபு பித்தீன்.
அரஐத அல்லதி யுகذிபு பித்தீன்.
அரஐத அல்லதி யுகذிபு பித்தீன்.
ஃபذلك الذي
ஃபذلك الذي
فذلك الذي
ஃபذلك الذي
يدع اليتيم.
يدع اليتيم.
ஐன் மேல ஷத்து அழுத்தி ஓதணும். யதுஉல் யதீம்.
يدع اليتيم.
எது உல் இல்ல, யதுஉல். ஐன நாவை உள்ளிழுத்து சொல்ல வேண்டும். அதுவும் இரண்டு ஐனுக்கு சமம். சரியா? யதுஉல் யதீம்.
يدع اليتيم.
فذلك الذي يدع اليتيم.
فذلك الذي يدع اليتيم.
ولا يحض
ولا يحل
ولا يحض.
ولا يحل.
லூ வரவே கூடாது. இங்க கேளுங்க. ஆமா, லூவும் தாவும் மிக்ஸ் பண்ண மாதிரி. வலா யஹுல்லு
ولا يحل
வலா யஹுல்லு
ولا يحل
அலா துஆமில் மிஸ்கீன்.
على طعام المسكين.
அலா துஅ அலா துஆமில் மிஸ்கீன்.
على طعام المسكين.
ولا يحض على طعام المسكين.
ولا يحل على طعام المسكين.
யஹுல்லு இல்ல, யஹுல்லு எப்படி சொல்லணும்? வலா யஹுல்லு
ولا يحل
அலா துஆமில் மிஸ்கீன்.
على طعام المسكين.
ஃபவைலுல் லில் முஸல்லீன்.
فويل للمصلين.
ஃபவைலுல் லில் முஸ லில் முஸல்லீன்.
فويل للمصلين.
அல்லதீன
الذين
அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம்.
الذين هم عن صلاتهم
அன் இல்ல, ஹும் அன் ஸலாத்திஹிம்.
هم عن صلاتهم.
இந்த குன்னாவுடைய சட்டத்தில் நம்ம பதினைந்து எழுத்துக்கள் படிச்சிருக்கோமா? இந்த குன்னாவிலே பார்த்தீங்கன்னா அந்த பதினைஞ்சு எழுத்துக்களை பாதி பாதியா பிரிக்கிறாங்க. குன்னாவை அழுத்தி சொல்லக்கூடிய இடங்களும் குன்னாவை லேசாக சொல்லக்கூடிய இடங்களும் பிரிக்கிறாங்க. அழுத்தி சொல்றது பார்த்தீங்கன்னா சுவாது வாது துவா லா காஃப், இந்த ஐந்து எழுத்துக்களும் இஹ்ஃபாவுடைய, அதாவது குன்னாவுடைய எழுத்துக்கள் சுக்குன் செய்யப்பட்ட சாக்கினான நூனுக்கு பின்னாடி வந்துச்சுன்னா அந்த குன்னாவை கொஞ்சம் கடினமா இது சொல். இங்க இடத்துல சீனு தான் வருது. என்ன சீனா என்ன வருது? சுவாது வருது, சுவாது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் கடினமா கொஞ்சம் இது பண்ணி ஹும் அன் ஸலாத்திஹிம், அன்னு நூனு வரவே கூடாதுன்னா குட். ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன்.
الذين هم عن صلاتهم ساهون.
அல்லதீன ஹும் யுராஊன்.
الذين هم يراءون.
யுரா யுராஊன். ஊன் இல்ல, அதை தான் கரெக்ட் பண்ணணும். ஊன்னா வாவாயிரும். என்ன ஹம்சாவை என்ன சொல்லணும்? தனியா ஊன் ஊன். யுராஊன் யுராஊன் யுராஊன். குட். வாயை குவிச்சிட்டோம்னா அந்த வாவ் சவுண்ட் வந்துடும். வாயை குவிக்காம லைட்டா உள்ளேயே ஹம்சாவை வாய்க்குள்ளேயே நம்ம சொல்லணும். யுராஊன். அல்லதீன ஹும் யுராஊன்.
الذين
வயம்னஊனல் மாஊன்.
ويمنعون الماعون.
ஐன் வயம்னஊனல்
ويمنعون
ஐன் வயம்னஊனல்
ويمنعون
மாஊன் மாஊன். சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒரு காட்டு நான் சொல்லி கொடுத்துருந்தேன், மறுபடியும் ஒரு காட்டை வாசிக்கிறேன், கவனிங்க, அப்புறம் நீங்க சொல்லுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரஐத அல்லதி யுகல்லிபு பித்தீன் ஃபதாலி, என்ன கவனிங்களே. ஆ, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரஐத அல்லதி யுகல்லிபு பித்தீன் فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم. சொல்லுங்க பார்க்கலாம்.
بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم
يدع اليتيم.
يدعو اليتيم ولا يحض على
ம் யஹுல்லு தான் வருது, கேளுங்க. வலா சும்மா ஹாவ சாதாரணமா வலா யஹுத்து வலா யஹுத்து. குட். ஆ
ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
மாஊன் ஐன், சரிங்களா? நீட்டவும் கூடாது, ஹம்சாவை உச்சரிக்காம ஐன் உச்சரிக்கணும். சரி, மாஷா அல்லாஹ். ஓகே, இந்த சூறாவுடைய பின்னணிலாம் நமக்கு தெரிஞ்சது தான், சரியா? மாஊன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அற்ப பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா இதனுடைய பின்னணிகளை கொஞ்சமா நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது, சரிங்களா? இப்போ மாஊன் என்பது அற்ப பொருள். ஃபர்ஸ்ட் வசனம் அரஐ தல்லதி யுகல்லிபு பித்தீன். தீன்னா நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? மார்க்கம். மார்க்கத்தை பொய்ப்பித்தானே அப்படிப்பட்டவனை நபியே நீர் பார்த்தீரா அப்படின்ட்டு அல்லாஹ் கேட்கிறான். ஏதோ ஒரு ஹிஸ்டரி அதுக்குள்ள இருக்குது. யாரையோ அல்லாஹுடைய தூதரை வந்து ரசூல் அல்லாஹு தாலா நம்ம கவனிக்க சொல்றான்.
ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அவன் யத்தீம் என்றால் அனாதை, அனாதைகளை அவன் எட்டி தள்ளிவிட்டான், துரத்து விட்டான், தள்ளிவிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அல்லாஹு தஆலா சொல்றான். ஆமாங்க பத்தா. வலா யஹுது அலா துஆமில் மிஸ்கீன், அவன் மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுக்க தூண்டவில்லை. வலா யஹுது என்றால் தூண்டவில்லை. ஃபவைலுல் முஸல்லி, தொழுகையாளிகளுக்கு கேடுதான். ஒரு மூன்று வசனம் ஒரு வரலாறை நமக்கு சொல்லுது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை நமக்கு அல்லாஹு தஆலா ஒரு அட்வைஸா கொடுக்குறான். தொழுகையாளியா இருந்தும் சில விஷயங்களை நீங்க கவனிச்சுக்கோங்க அப்படிங்கிற. தொழுகையாளிக்கு கேடுதான். எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? ஹும் அன் சொலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் பாரமாகவே நினைத்து தொழுகையை தொழுது கொண்டிருப்பார். சாஹூன் என்றால் பாரமாக பழுவாக நினைத்து தொழுது கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய தொழுகை அப்படித்தான் இருக்கும். அல்லதீன, இன்னும் அவர்கள் அந்த தொழுகையாளிகள் எப்படி எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஹும் யுராஊன், மற்றவர்கள் பார்ப்பதற்காகவே அவர்கள் தொழுது கொள்வார்கள். அது மட்டுமல்லாம யம்னஊனல் மாஊன், அற்ப பொருளை கொடுக்கறத கூட தடுத்து வச்சுக்கிருவாங்க. யாருக்கும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹை, இப்போ அந்த வரலாறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, அபு ஜஹல் இடத்துல ஒரு அனாதை சிறுவன் அடிமையாக வேலை செய்து கொண்டிருந்தான். தெரியும் இல்லையா அந்த சம்பவம்? அப்போ அந்த அந்த சிறுவன் வந்து என்ன செய்யறான், தன்னுடைய எஜமானன் அபு ஜஹல் இடத்துல இப்படி கேட்கிறான், ஏதாவது எனக்கு வந்து ஆடை உடுத்துறதுக்கான ஆடை இல்லை, எனக்கான ஹக்கு சில கடமைகளை கொடுக்க வேண்டியதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அனாதை சிறுவன் கேட்க அபு ஜஹல் என்ன செய்யறான், அவனை அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டுருதான். சுத்தி இருக்கக்கூடிய மக்கத்து காபிர்கள், குறைஷிகள், மக்கத்து குறைஷிகள் என்ன சொல்றாங்க, சுபஹானல்லாஹ், அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறதாலுமே என்ன சொல்றாங்க, இந்த சிறுவனிடத்துல முஹம்மது இடத்துல போங்க, ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு நீதி கிடைக்கும். இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஏதாவது ஒரு அநீதியா, ஏதாவது ஒரு யாருக்காவது வந்து தேவையா, முதல்ல ரசூல்லாவை தான் என்ன செய்வாங்க, நாடுவாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த சிறுவன் போகிறார், யத்தீம் அனாதை சிறுவன். போன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அந்த சிறுவனுக்கு தேவையான விஷய கொடு பொருட்களையும் கொடுத்து நல்ல முறையில அரவணைச்சு என்ன செய்யறாங்க, நியாயத்தை தட்டி கேட்கணும் இல்லையா. ரசூல்லா அந்த சிறுவனோடு வர்றாங்க. வந்த சிறுவனை வரு வரக்கூடிய அந்த தூரத்துல இருந்து அபூஜஹல் பார்த்து கொண்டு இருக்க, வரட்டும் முகமதையும் ஒரு கை பார்த்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய உள்ளத்துல. ஆனா நெருங்கி வர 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 ரசூல்லாவுடைய இரண்டு பக்கங்களும் சிங்கம் அப்படியே பக்கத்துல ஒரு பாடி கார்டு மாதிரி அல்லாஹு தாலா அந்த அபூஜஹலுடைய கண்ணுக்கு மட்டும் தெரியுது. அப்போ நெருங்கி வர வர அவனுடைய உள்ளத்துல பயம். இப்போ ஒரே வார்த்தை தான், அபூஜஹலே இந்த சிறுவனுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை, கொடுக்க வேண்டிய பொருளாதாரத்தை நல்ல முறையில கொடுத்தது, அனாதைகளை ஆதரிப்பது நம்ம மீது ஒரு கடமையாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே என்ன செஞ்சுட்டா, எடுத்து கொடுத்துட்டான். அவனுக்கு சிறுவனுக்கு தேவையான உணவு, ஆடை, தீனார், திருகம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டான். சுத்தி இருந்தவர்களுக்கு பேராச்சரியம், என்னடா ஒரு மாவீரன் நம்ம கிட்டலாம் கரடு முரடா ஒரு மூடனா நடந்துக்கிருவான், இப்போ பார்த்தோன்னா முஹம்மது ஒரு வார்த்தை சொன்ன உடனே கட்டுப்படு. ஒருவேளை அவங்க எப்படி நினைச்சிட்டாங்கன்னா, அபூஜஹல்ட்டே கேட்ட கேட்கறாங்க என்னன்னா, நீ இஸ்லாத்துல இணையற இணையறதுக்கு உனக்கு ஏதாவது மனசு வந்துருச்சோ, இல்ல முஹம்மதை தூதரா ஏத்துக்கிட்டியோ ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்ன உடனே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அந்த அந்த முஹம்மதுக்கு இரண்டு பக்கத்திலும் சிங்கம் என்னை விட்டிருந்தால் அப்படியே என்னை கடிச்சு குதறுவது போல ஒரு காட்சியை நான் பார்த்த உடனே என் உள்ளத்துல அவ்வளவு ஒரு பயம். சுபஹானல்லாஹ். அதனால நான் என்ன செஞ்சுட்டு அந்த சிறுவனுக்கு தேவையான விஷயத்தை நான் கொடுத்து விட்டேன். அந்த இடத்துலதான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை அவன் உணர்த்துறதுக்காக அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தின், அதாவது மார்க்கத்தை பொய்ப்பித்தானே அந்த மனிதனை நீ பாத்தியா, அவன் என்ன செஞ்சிட்டான், இட்டி தள்ளிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா அல்ல அதே போல வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கின், தானும் உணவு கொடுக்கறது இல்ல, யார்கிட்டையும் உணவு கொடுக்க தூண்டுவதும் கிடையாது. இந்த வார்த்தை வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கின் குர்ஆன்ல பாத்தீங்கன்னா ஹாக்கா சூறாவுலையும் வரும். என்ன அது என்னன்னா, ஒண்ணு நம்மளால் கொடுக்க முடியவில்லை என்றால் கொடுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ், ஒரு ஒரு வாய் உணவு, ஒரு நேர உணவு கொடுக்க முடியும். அப்படி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தால் யார்கிட்டையாவது உங்கள் இடத்துல நீங்க கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லும் பொழுது நமக்கு நன்மை வந்து இன்ஷா அல்லாஹ் கொடுத்த நன்மையும் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் முக்கியமான விஷயத்துக்கு வரான். இப்ப வயலுலில் முஸல்லீன், குர்ஆன்லயே ரொம்ப கடுமையான இபாதத் செய்திருந்தாலும் அந்த இபாதத் பலனளிக்காமல் போவதற்கு இந்த காரணமும் உண்டு. என்ன? தொழுகையாளிக்கு கேடா. சுபஹானல்லாஹ், தொழுகை என்பது இறைவனுக்காக மட்டும்தான் நாம தொழணும். நம்ம தௌஹீத் உலூஹியாவுல அதைத்தானே நம்ம பார்த்தோம். என்ன அர்த்தம்? வணக்கங்களில் ஏகத்துவம், வணக்கங்களில் ஏகத்துவம். எல்லா வணக்கங்களும் இறைவனுக்காக மட்டும்தான் செய்ய வேண்டும். அதுல எதை கூட்டாக்க கூடாது? இரண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். பாரமா நினைச்சு தொழாத, நீ தொழுதாலும் எனக்கு நன்மை கிடையாது, என்னுடைய கண்ணியம் உயர போறது கிடையாது. நீ தொழாம இருந்தாலும் எனக்கு ஒரு இதுவுமே ஒரு நஷ்டமும் எனக்கு ஏற்படாது. இறைவன் கரீம், அவன் சங்கையானவன் தான், அவன் அசீஸ், அவன் மிகைத்தவன், எந்த ஒரு ஒன்றுமே அவனுடைய கஜானாவிலையும் அவனுடைய கண்ணியத்திலே குறையாது. இப்ப என்ன சொல்ல வர்றான்? நீ தொழுகு பாரமா நினைச்சு தொழாம ஆசையா முஹப்பத்தோடு நீ தொழுதால் மறுமையில் உனக்கு வெற்றி கிடைக்கும், உனக்கான பெனிஃபிட் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டு, அதே போல நீ சில சில மனிதர்கள் மற்றவர்களுக்காக பார் பார்ப்பதற்காக யுராஊன் பார்ப்பதற்காக நீ என்ன செய்யாதீங்க, தொழுகாதீங்க. ஏன்? அந்த மனிதன் பார்த்து புகழும் வார்த்தை இந்த உலகத்தில் வேண்டால் வேண்டுமானால் உனக்கு இனிக்கும், ஆனா மறுமையில் அந்த புகழ்ச்சியின் வார்த்தை உன்னுடைய அமலை இல்லாமல் ஆக்கிவிடும். அதுதானே, உன்னுடைய அமலை இல்லாமல் ஆக்கிவிடும். எதுவா இருந்தாலும் சரி, சொதக்கா, தொழுகை, நோன்பு, கல்வி கற்பது, எல்லா விஷயங்களிலும் மற்றவர்களுக்காக செய்தோமையானால் மஆதல்லா மற்றவர்கள் எல்லோரும் அவர்களே நிற்கதியாக நிற்கக்கூடிய நிலையில தான் மறுமையில இருப்பாங்க. அப்ப புகழ்ச்சிக்கோ பேருக்கோ வேற எதற்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, முகஸ்துதிக்கோ அமல் செய்வது கூடாது. முடிஞ்சா அது என்ன சொல்றாங்க தெரியுமா அறிஞர்கள், இப்படி முகஸ்துதிக்காக அமல் செய்வதை விட அமைதியாக இருப்பது மேலானது சொல்றாங்க இல்லையா? அதாவது இப்போ நல்ல விஷயங்கள் நம்ம சொல்றோம், நல்ல அமல்கள் செய்யறோம், என்ன ஒண்ணு நமக்கான நன்மைகள் கிடைக்கும்ட்டு நாடி செய்யறோம். ஆனா சில விஷயங்களை கூட்டாக்கிட்டோம் அப்படின்னா அந்த நன்மைகளை இல்லாமல் ஆக்குவதை விட அதில் இருக்கக்கூடிய பாவத்தை என்ன செஞ்சிருவோம், அல்லாஹ் நமக்கு வந்து கொடுத்துருவோம். அதில் அதுக்கு பேசாம அமைதியாக இருப்பது சிறந்தது. அதனால இன்ஷா அல்லாஹ் இப்படியான தொழுகையில் இந்த இரண்டு விஷயங்களையும் கவனித்து ஹுஷூ உள்ள உள்ளச்சத்தோடு இஹ்லாஸ் இறைவனுக்காக தொழக்கூடிய தொழுகை இரண்டு ரக்அத்தாக இருந்தாலும் அது அவனுக்கு போதுமானது, அது இறைவனுக்கு நமக்கும் போதுமானது. ஆயிரம் ரக்காத் விழுந்து விழுந்து சாகூன், அதாவது பாரமுகமாகவோ அல்லது யுராஊன் நீங்கள் பார்ப்பதற்காகவோ நாம் தொழுதோமையானால் அந்த ஆயிரம் ரக்காத்தும் ஒரு பிரயோஜனமும் ஒரு பலனும் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு தராது அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு அழகான முறையில உணர்த்துகிறது. அல்ஹம்துலில்லாஹ். சரி, இந்த சூறாவை நல்ல முறையில தொழுகையிலும் சரி மீண்டும் அதைத்தான் சொல்றது, நம்ம அப்படியே உட்கார்ந்து நம்ம ஓதும் பொழுது அந்த மஹ்ரஜ் உச்சரிப்புகளை நம்ம கரெக்டாக உச்சரிக்கோமா, அந்த இடத்துல நல்ல முறையில நீட்டுறோமா, அந்த சட்டங்களை பேணி ஓதுறோமா அப்படின்ட்டு அதை கவனித்து இன்ஷா அல்லாஹ் ஓத வேண்டும். சரிங்களா? ஓகே, ஹைர். இதோடு நமக்கு நான்கு சூறாக்கள் மனன சூறாக்கள் ஆயிடுச்சு இன்ஷா அல்லாஹ். தஜ்வீதோடு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா ஒவ்வொரு ஆள்கிட்டுமே நம்ம கேட்போம் இன்ஷா அல்லாஹ். சரியா?